வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் ஐந்து. தேனக இனிய அன்பார் திருவினோன் அருளின் சிந்தும் மீன் நக இருளை சீக்கி வெயில் குளம் உயிர்த்த செந்நீர் தான் நக முடியாய் சூடு இத்தமனிய நகரம் பூண்ட வானகம் நகவொள் மாட்சி வகுத்துரை பரியவாறே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் ஐந்தாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலும் நகரத்தினுடைய சிறப்பை, உயர்வை சொல்லக்கூடிய பாடல்தான். தேன் அக இனிய அன்பார் திருவினோன் அருளிற் சிந்து மீன் நக இருளை சீக்கும் வெயிற்குலாம் உயிர்த்த செந்நீர் தான் நக முடியாய்ச் சூடி தமனிய நகரம் பூண்ட வானகம் நக ஒன் மாட்சி வகுத்துரைப்பு அறியவாறே. தேனை விட அன்பும் தயையும் கொண்ட இறைவன் தம் மக்களை மீட்பதற்கென்று விரும்பி சிந்திய தமது விலை மதிப்பில்லாத இரத்தம் சிந்திய இடம். எந்த இடம்? இந்த நகரம். இந்த நகரத்தில் தான் அவரது இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. கடவுளினுடைய இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. தன்னுடைய விலை மதிப்பில்லாத இரத்தத்தினால், ஏனென்றால் இரத்தம் என்பது உயிர், அந்த உயிரை கொடுத்து, தன் உயிரை கொடுத்து நம்மை எல்லோரையும் மீட்டிருக்கிறார் என்றால் வானகம் நக ஒன்மாட்சி, அதாவது இந்த நகரத்தை பார்ப்ப பார்ப்பதற்கு யார் வருகிறார் என்றால் வானவர்கள் எல்லோரும் வந்து பார்த்து ஆராதனை செய்யக்கூடிய ஒரு இடம். இதில் ஒரு வரி வருகிறது, உயிர்த்த செந்நீர். அதாவது வெறும் சிந்திய செந்நீர் மட்டுமல்ல, அந்த செந்நீரை சிந்தி உயிர் கொடுத்தாலும் நம்மை மீட்பதன் வழியாக அவர் மீண்டும் உயிர் பெறுகிறார். உயிர்த்த இறைவன். எனவே இறந்த இறைவன், உயிர்த்த இறைவன். பாவத்தில், நம்முடைய பாவத்தில் அவர் இறக்கிறார், நம்முடைய மீட்பில் அவர் உயிர்க்கிறார். எனவே இந்த நகரம் சிறப்பான ஒரு நகரம் என்று சொல்லப்படுகிறது. வானவர்களே வந்து பாராட்டக்கூடிய, வணங்கக்கூடிய இந்நகரத்தை நான் எந்த வார்த்தைகளால் புகழ்ந்து விடப் போகிறேன் என்கிறார் கவிஞர். நன்றி.